அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்க பிரதோஷங்க. இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாட்டுக்கு உகந்தது செவ்வாய்க்கிழமை, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை தாண்டி பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்வதன் காரணமா நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழுங்க. சிவபெருமானுடைய அருளை வந்துட்டு நம்ம பெறணும் அப்படின்னா பிரதோஷ நாட்கள்ல விரதம் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்புங்க. முக்கியமா இந்த நாட்கள்ல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். நந்தி தேவர்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நேரடியா சிவபெருமான் கிட்ட போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பக்கூடிய ஐதீகம். சோ இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி, ஓம் நமக் சிவாயா அப்படின்னு. இதை தாண்டி பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற செவ்வாய் பகவானுக்கு உரிய கடவுள் நமக்கு தெரிஞ்ச விஷயம் முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில யார் ஒருத்தங்க வாய் விட்டு முருகா அப்படின்னு அழைத்து உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறீங்களோ உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். கூப்பிட்ட குரலுக்கு யாமிருக்க பயமென்னு ஓடோடி வரக்கூடியவர், புரியுதுங்களா? சோ இந்த நாள்ல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம், இந்த பிரதோஷ நாள்ல, இந்த விசேஷமான நாள்ல சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உண்டாகும். உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், உங்களுடைய கண்ணீர்கள் துடைக்கப்படும். புரியுதுங்களா? சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியான உங்களுக்கு எப்படிங்க அமைக்க பெற்றிருக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? இந்த நாள் வியாபார ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்த இழுபறிகள் மறையும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்துல என்னடா இது, நம்ம ஒரு முயற்சி பண்ணாக்கா அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து ட்ரெயின்ல போனா நம்மளை பிடிச்சது வந்து இன்ஜின்ல உக்காந்துட்டு போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி தொழில் ரீதியா நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நாள்ல விலகுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கதான் செய்யுது. ஓகேங்களா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கா இருந்தது, இருந்தாலும் சிம்ம ராசிக்கு அப்படிங்கிறது சந்திராஷ்டமம் தான். ஓகேங்களா? பெரிதளவுல பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய தோஷமா இருக்கட்டும், சந்திர பகவானுடைய தோஷமா இருக்கட்டும், இது வந்து எப்ப பாதிக்கப்படும் அப்படின்னாக்க கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்க பாத்தீங்களா, தப்பு தவறுகள் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தான் பாதிப்புகள் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாதிப்புகள் ஒண்ணுமே பண்ணாது. உங்களுடைய கோபம் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய எதிரியே. அதை வந்து குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே தோல்வி அப்படிங்கிறது தொடராதுங்க. தோல்வி இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். கோபத்தை குறைத்துக்கிட்டாவே தோல்வி அப்படிங்கிறது உங்களை தொடராது. ஓகேங்களா? சோ அந்த வகையில இந்த நாள்ல நல்ல விதமா தான் இருக்கு. வியாபார ரீதியா சில அனுபவங்களின் மூலம் உங்க மனசளவுல ஒரு மாற்றம் பிறக்குங்க.
நமக்கு தெரியும் இல்ல, ஒரு எக்ஸாமே எழுதுறோம் அப்படின்னா கூட ரொம்ப பயந்துகிட்டு எழுதுற காலம் ஸ்கூல் டேஸ்ல. அதுக்கப்புறம் காலேஜ் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏனோ தானோன்னு எழுதியிருப்போம். இப்போ டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு படிக்கிறப்போ ரொம்ப தீவிரமா படிப்போம். இந்த ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற மாதிரியை விட அவங்களோட பல மடங்கு வேகமா படிப்போம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை பிரச்சனை அப்படின்ட்டு இல்லையா? அந்த மாதிரி எல்லாமே ஒரு அனுபவம் தானே. ஓகேங்களா? சோ வாய் விட்டு படிக்கிறதோ கத்தி கதறி படிக்கிறதோ நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் வேணும்னு சொல்லிட்டு உழைப்பு போடுவாங்க பாத்தியா, அந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த நாள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான ஒரு வாய்ப்பா இருக்குங்க. அடுத்த இறை பணிகள்ல ஆர்வம் உண்டாகும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. மனதளவுல சில தெளிவுகள் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் உண்டாகும். இதனாலதான் பல பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன், ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்கன்னு. ஏன்னா உங்களுக்கு மன உளைச்சலே அதிகமா இருக்கு. இதுல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுருச்சுனாக்கா இன்னும் நொந்து போயிடுவீங்க. உங்களை பார்க்க ஆட்கள் கிடையாது. உங்களை நீங்க தான் பாத்துக்கணும், மத்தவங்களையும் நீங்க தான் பாத்துக்கணும். அந்த விஷயத்துக்கு தான் சொல்லிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பக்தி நிறைந்த நாளாக அமைக்கப்பட்டிருக்குங்க. இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்க இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவதை இந்த நாளை தவிர்த்துடுங்க. வழக்கமான பணிகள்ல மட்டும் கூடுதல் கவனத்தோட ஈடுபடுங்க. தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் அளவா நடந்துக்கோங்க. அடுத்ததான் உங்களுடைய உடன் பிறப்புகளால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற வீண் செலவுகள் மனசை வந்து சஞ்சலப்படுத்துங்க. உங்களுடைய கையிருப்பு குறையிறதுனாலவும் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணியாட்களிடம் அனுசரணை நடந்து கொள்வது ரொம்ப சிறப்புங்க. இந்த நாள்ல சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுடைய சிரமங்களை குறைக்க செய்யும். மேலும் பார்த்தோம்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கூட்டு வியாபாரத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. மற்றவங்களுடைய பிரச்சனைகள்ல மல்லு கட்டி நிக்காதீங்க. அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருங்க. தொழில்ல இரு மடங்கு எச்சரிக்கையுடன் செயல்பட மறக்காதீங்க. சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வண்டி வாகனத்துல போகும்போது கவனமுடன் செயல்படுங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் நாள் அப்படிங்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஓகேங்களா? ஒரே ஒரு விஷயம்தான், இது வந்து இன்னைக்கோ நாளைக்கோ கிடையாது, எப்பவுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். சிம்ம ராசியை ஏமாத்தணும்னு நினைச்சா உங்களை வந்து அன்பால மட்டும்தான் அடக்க முடியும். அதை வந்து நல்லாவே நாசுக்கா தெரிஞ்சுக்கிட்டாங்க. சுத்தியும் இருக்கிற எல்லா பொய்களும் உங்ககிட்ட அன்பை காட்டி தான் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சோ அதுக்கு அடிபணியாம, ஓகேங்களா, உண்மையான அன்பு எது, போலியான அன்பு எது, எந்த உறவு நல்லது, எந்த உறவு நமக்கு தீங்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளை கடந்து சென்றீங்க அப்படின்னாக்க இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு குறிப்பா நீங்க ரொம்ப பொறுமை காக்கணும்.
இந்த நாள்ல தவறாம அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. சிவசிவா சிவசிவான்னு இந்த நாள் முழுக்க சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு விரதம் இருந்தா சிறப்பு. ஓகேங்களா? முடிஞ்சது அப்படின்னாக்க ஒருவேளை உணவு எடுத்துக்கிட்டு விரதம் இருங்க. இல்ல முடியல அப்படின்றவங்க வந்து பழம், பால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கூட நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாங்க. ரொம்பவே நல்லதுதான். இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஆல்ரெடி அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் பொருத்தமா இருப்பாரு. அது பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில ஏழாம் பொருத்தம் தான். இந்த வகையில இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்சம் ஏக்கு போக்கா தான் நடந்துப்பாங்க. ஏக்கு போக்கான வார்த்தைகளை தான் விடுவாங்க. இதுக்கு நம்மளும் ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும், தேவையில்லாத மன உளைச்சல்கள் வரும். சோ இதுக்கு வந்து இடம் கொடுக்காம இருக்கணும்னாக்கா பொறுமை காத்துக்கோங்க. நீங்க பொறுமையா இருந்துட்டாவே போதும், அவங்களே வந்துட்டு அவங்களுடைய தவறை உணர்ந்துருவாங்க. இந்த நாள் முழுக்கவே நீங்க உங்களுடைய அமைதியை காத்துட்டீங்க அப்படின்னா மற்றவர்களுடைய கவனிப்பு உங்க மேல திரும்பும், உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். ஸோ எப்படி இந்த நாளை நீங்க கடந்து போகணும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிட்டேன். கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் உங்களுக்கு வந்து சிறப்பான நாளாகவே அமையுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைங்க தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களா பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மகம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த இழுபறிகள் மறையுங்க. மேலும் சொல்லணாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகலுக்கு மேல உங்களுடைய உறவுகளால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாள்ல நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள்ல சங்கடங்கள் தோன்றும், மனசுல தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். இதெல்லாம் சரி செய்யணாக்கா ஆன்மீகத்துல மனசை வந்து ஈடுபடுத்துங்க. தேவை இல்லாம குழப்பங்கள் உங்களை ஆட்கொள்ளுது அப்படின்னா உங்க பிடிச்ச விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்திக்கோங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சியில முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்கள்லையும் லாபம் காணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நாள்ல காணப்படுது. மேலும் சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. கட்டாயமா நீங்க பண்ணிதாகணுன்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். ஒரே வரியில சொல்லணும்னாக்க பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்கும். ஓகேங்களா? அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவுகள் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா உங்களுக்கு இருக்குங்க. மேலும் சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அனுதினம் செய்யக்கூடிய வேலைகள்ல மட்டும் ஈடுபடுங்க. புதுசா எதுவும் முயற்சிகள்ல ஈடுபடுவது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் போராடி வெற்றி பெற வேண்டிய ஒரு நாளா இருக்கு. தெளிவாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை நீங்க வந்து சமாளிச்சுக்க முடியுங்க.
ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பக்தி நிறைந்த நாளாகவும் தெளிவு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. எங்கும் கவனம், எதிலும் கவனம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, இல்லை இது தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.